கானகத்திற்கு வந்த இடத்திலே யாரோ ஒரு வாலிபன் என்னை கரம் பற்றி இழுக்க வந்தான்.
ஆமா.
தடாகத்திற்கு தண்ணீர் இருக்க சென்ற மனைவி வல்லவென்று என் கணவர் ஏங்கிக் கொண்டிருப்பார்.
ஆமாமா.
அதனால காலம் தாழ்த்தி சென்றால் அவர் வாயில் வந்த மாதிரிலாம் பேசுவாரு.
ஆமா.
அதனால நாம் குடிசலுக்கு போகலாம்.
ஏ ஆகட்டும், கிளம்பு.
அது எங்கேயோ குரல் கேட்கூதையோ, எங்கேயோ குரல் கேட்கூதையோ, என் மன்னவரை தன்னை தேடி அது இந்த நரகனியால். மன்னவரை தன்னை தேடி அது இந்த நரகனியால். அதோ நம் பர்ணகசாலை வந்து விட்டோம். ஆனா பர்ணசாலை பார்த்தா ஏதோ அசைவற்று சப்தமே இல்லாமல் நிசப்தமாக இருக்கிறது.
ஆமா.
என் மன்னவர் ஆறாவாரத்தோடு பூஜை புரிந்து கொண்டிருப்பார்.
ஆமா.
ஆனா ஒன்னும் சத்தம் கேட்கல. அதனால குடிசலுக்குள்ளே சென்று மன்னவர் இருக்கிறாரா என்று பார்த்து கொள்ளலாம். இது என்ன, இது ஆச்சரியமாக இருக்கிறது. உடலை பார்த்தால் யாரோ வியாதி படைத்தவன் போல் இருக்கிறது.
ஆமா.
உடலெல்லாம் சல்லடை கன்றுகளாக துளைத்து சீக்களும் ரத்தமும் மிதங்கி வருகிறது. அதிலே இருந்து புழுக்கள் மிதந்து வருகிறது.
ஆமா.
யாரோ வியாதி படைத்தவன் என் குடிசலுக்குள்ள உட்கார்ந்திருக்காரு. யாரா இருக்கும்? என் மன்னவர் எங்க போயிருப்பாரு?
தெரியலையே.
ஐயா உங்களதான் எழுந்துருங்க. யார் நீங்க?
ஆனா நான் ஊம் பண்ணி பண்ணி இந்த மட்டும் நான் ஊம் பண்ணா
ஏ அதே செய்ய வா வாயி வா இஷ்டம்.
போடா.
ஐயா யார் நீங்க?
வாயில விட்டுரும் கத்திய. கேட்கற கேள்வி பதில் சொல்றா.
என்ன யாரு
பத்துன்னு சொல்ற.
யார் ஐயா நீங்க?
ஏன் நலாங்கனி என்ன யார் தனியா
சொல்லுங்க. பார்த்தால் தெரியுது வியாதி படைத்தவர் ஓர்.
உன்னை தொட்டு பல இட்டதரு கட்டழக நான் தாண்டி தொட்டு பல இட்டதரு கட்டழக நான் தாண்டி பகையரை கண்டல் பரணி நலங்கனி என் பகையரை கண்டல் பரணி என் நலாங்கனி என்னை யாருங்க நான் தாண்டி உனக்கு தாலி கட்டின ஆமணி
சொல்லுங்க. ஆமா, மூடியா வாய.
என்ன அடிக்க வரா?
இது என்ன வார்த்தை?
ஆஹா.
குப்பைக்கும் கோபுரத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது, கற்கண்டுக்கும் சர்க்கரைக்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா?
ஆமா. ஆஹா. ஆ.
என் கணவர் வயதானவர் தான் மௌக்கல்ய மகாமுனிவர்.
ஆமா.
ஆனா தபோபலன் மிக்கவர்.
ஆஹா.
உன்னை பார்த்தா இந்த வியாதி யார் யாரு உனக்கு என்ன சாபம் விட்டாங்களோ தெரியல, இந்த மாதிரி வியாதி படைத்து வந்து என் கணவர்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்குதா?
ஆ. ஆ.
என்ன நம்பியா?
ஏய் நம்மளையா?
யார் யா நீ? மரியாதையா குடிசலை விட்டு வெளியே போ.
சத்தியமா நான் தானே ஆமையா.
சீ, மூடு வாயே. வியாதி படைத்த உனக்கு இத்தனை குறும்பு எதுக்கு?
ஆ.
வெளியே போங்க.
சாணி, உனக்கு கல்யாணம் ஆச்ச?
ஆமா
என்ன கங்கூர் போச்சு அடிக்கிறது தெரியல.
கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க.
உனக்கு கல்யாணம் ஆச்ச?
ஆமா,
கல்யாணத்துக்கு என்ன சாட்சி?
அதை ஏன் நீ கேக்குற?
அது கேணி நங்கனே அவன் அவன் அதான்
ஏய் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு.
என் கல்யாணத்திற்கு அடையாளம் என் நாட்டு முத்திரை பதித்த கணையாழி மோதிரம்.
நீ இத்தனை கடை என்ன கடையாய் பாட்டிய அந்த கடிகா மரத்துல அந்த கடையாய் கேட்கணுமா?
மௌக்கல்ய மகாமுனிவர் நீங்களா?
நானேதான் நானே.
என் மன்னவரா? ஆண்டவா, உனக்கா இந்த நிலைமை? இறைவா, உங்கள் தங்க திருமேனி எல்லாம் உனக்கு அங்க பழுதா தூதையோ. தங்க திருமேனி எல்லாம் அங்க பழுதா தூதையோ. உங்கள் தங்க திருமேனி எல்லாம் உனக்கு அங்க பழுதா தூதையோ. உங்கள் பொண்ணும் திருமேனி எல்லாம் உனக்கு பொடி பொடியாய் போனதென்ன? அடியவள் நான் என்ன செய்வேன் என் கண்ணாளரே?
இந்த அடியவன் நான் என்ன செய்வேன்? ஆண்டவா, இது என்ன ஐயா சோதனை?
தர்மா
சுயம்பர பந்தலிலே வந்து கன்னிகாமடத்திலே காட்சி கொடுக்கும் போது இளம் வாலிபனாக வந்தீர்கள்.
வாடா, போட்டு கூப்பிடுறேன். ஒன்னும் இல்லை மாமா.
வந்தவர்தான் என் கண்ணுக்கேற்ற கணவர் என்று சொல்லி ஆசையோடு இருந்தேன். ஆனால் இப்போது வயதான தோற்றத்திலே மனப்பந்தலிலே அமர்ந்திருந்தீர்கள்.
ஐ பரமா, ஐம்பது ரூபா காசு கொடு. ஐம்பது ரூபா விட்றா.
வயதானவராக இருந்தாலும் கணையாழியை கொடுத்து விட்டோமே அப்படி என்று உன்னை நான் மன்னவராக ஏற்றுக்கொண்டேன்.
போடா ஆமா
சரிதான்.
ஆனா இப்போ உடலெல்லாம் சல்லடை கன்றாக துளைத்து ஒரு குஷ்டவியாதியோடு வந்திருக்கிறீர்களே சுவாமி, உனக்கு ஏன் ஐயா இந்த நிலைமை?
சரிதான். இது ஏன்
என்ன காரணம்
இந்த உணவு
என்னது? பரமா வாடா.
ஏன்னா நான் பேந்து உனக்கு முடியும்.
ஒண்ணுமே புரியல டேய்.
இந்த உணவு அப்படி வந்தது
இந்த உருவம் உனக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேக்குறியே.
அப்படின்னு உண்மைதானா? ஏன் நல்லாங்கனே
சொல்லுங்க சுவாமி.
அது நூறுரூவா கொடுத்தேன். சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்க. பரம, எங்க பரம அவன் பேரு பரம.
சரி சரி வேண்டிக்கணும் வேண்டிக்கணும்
ஆ கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கணும்.
கல்யாணம் அவனை நினைச்சு வேண்டிக்கணும்.
ஆ வேண்டிக்கணும். எங்கள் அண்ணனை கொடுத்துட்டேன், எங்கள் அண்ணனை கொடுத்துட்டேன், கல்யாணம் ஆகணும் வேண்டிக்கணும்.
ஏன் நல்லாங்கனே இந்த ஆய்வான உணவு எப்படி வந்தது?
சொல்லுங்கள் சுவாமி.
எங்கள் அண்ணனை கொடுத்துட்டேன் இரநூறுவா, கண்ணாரம் இரநூறுவா கொடுத்தாரு.
அதானே உன்னை தொட்டானால் போதா எனக்கு குத்தமோ பிடிச்சு போச்சா. உன்னை நான் தொட்டானால் முதலாய் பெண்ணே எனக்கு குத்தமோ பிடிச்சு போச்சா. அடித்தானை
ஐயா,
என்னைக்கு உன்னை கன்னியாமத்துல பார்த்து என் கையால உன்னை தொட்டணும் அன்னைக்கே புட்டிட்டா நீ என்ன தனிய. என்னைக்கு மனப்பந்தல்ல உன் கழுத்துல நான் தாலி கட்டணும் அன்னைக்கே வந்தது இந்த வையாது. ஒன்னால் தாண்டி போனா வந்தது.
நான் குற்றத்தை செய்தேனா? உனக்கு ஏன் இந்த ஐயா கோபம் எந்தன் மீது? உனக்கு என்ன மரதாபம்?
உனக்கு ஏன் இந்த உனக்கு கோபம் எந்தன் மீது? ஐயா என்னமான தாபம்? என்ன குற்றம் செய்தேன் நட்டவம் புரிந்த மன்னா? நான் என்ன குற்றம் செய்தேன் நட்டவம் புரிந்த மன்னா? கண்ணியால் எந்தனுக்கு கலக்கமும் ஆகுதையோ? என் கழுத்திலே நீங்கள் மாங்கல்யம் சூட்டியதிலிருந்து இது நாள் வரைக்கும் எனக்கு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று நினைத்தேனோ தவிர நீங்கள் வயதானவர் என்று என் மனதில் சிறிதளவும் நினைத்தது கிடையாது. இப்போது குஷ்ட வியாதி படைத்து என் முன்னே நிற்கிறீர்களே, இந்த வியாதி கூட என் கண்ணுக்கு பெரிதாக தோற்றப்படவில்லை. என் மீது குற்றத்தை சுமத்துகிறீர்களே, அந்த குற்றத்தை சுமத்துற அளவிற்கு நான் என்னையா பாவத்தை செய்தேன்?
ஏய், என்ன பாவத்தை செய்தியா?
சொல்லுங்கள் சுவாமி, நான் என்னையா உனக்கு குற்றம் செய்தேன்?
எப்படி நான் ஐவாந்தேன் தெரியுமா?
ஆமா.
ஏய்,
எம்மா ஐவாந்தேன்.
உன் ஆய்வு எடுத்துட்டு ஆய்வு தான் போகணும்.
நீ கம்பெனி வாய பண்ண எம்மா சூப்பரா அண்ணன் சினிமா நடிகை நான் எத்தனை மேல எடுத்து போனான்.
சீ, எதுக்கு வாயை பார்த்து?
என் ஐவ பார்த்தோம்.
ஐஸ்வர்யா ராய் எங்க அண்ணனுக்கு
ஹை, ஒன்னால் தானே எனக்கு சாமா, ஒன்னால் தானே ஆண்டவா.
நானா
ஹை, ஒன்னால் தானே ஏன் அப்படியா?
நான் ஒரு தவறுமே செய்யவில்லையே சுவாமி.
ஆடே தப்புடா, ஆட
நான் உனக்கு என்னையா பாவத்தை
ஆடு தப்புடா, ஆடு தப்புடே. ஹை, ஆடி வாடி வாடி வந்து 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 வாங்கி அடினா ஏன்டா சப்புள் விட்டியா?
வைக்கல, அப்படியே உக்காரு.
இப்படி நடந்தா எவன் அடிக்கிட்டு?
முன்னாடி போடு, நல்லா போடு, நல்லா போடு, எங்க அண்ணன் நல்லா போடு.
எவன்டா அடிக்கிட்டு?
ஹேய்,
ஆ
வைக்கல, இப்படி உக்காரு,
வேண்டா, என் ஜிம்மிக்கு பண்ண மாட்டேன்.
ஹேய், என்ன செக்கா சுத்துற?
நல்லா போடு.
அங்க எம்மா வேகமா அடிக்கிறான்.
என்ன இன்னைக்கு ஆட முடியாது,
பையன் பையன் பண்ணா மாட்டுங்கயா.
பழைய படம் ரஜினிகாந்த் அட்டை அட்டை
நத்திருக்காது சூப்பர் ஸ்டார் அப்படி ஓப்பனிங்ல வருவாரு மானே
என்ன ஆட முடியாது.
கோப்பரி
சைடு
போடு
எப்படி?
அப்படியா?
ஏய்
போடு, சூப்பர்.
அதுக்கு தான் நான் மார்க்கெட்டு
ரஜினிகாந்த் எப்படியா வருவாரு?
ஏய்,
ரஜினிகாந்த்க்கு எஜமான் பாத்துக்கு துண்டு வளைச்சு போறதுக்கு நான் தான் கற்றுக்கிட்டேன்.
ஆ எப்படி?
பால் சாப்பிட்றதுக்கு விரல நீட்டு சொல்லி நான் தான் கற்றுக்கிட்டேன்.
ரஜினி சூப்பர் ஸ்டார்.
உன் விரல எம்மா நீட்டா இருக்குது.
அப்படியே நான் ஒரு தடவை சுண்ணா
ஒரு தடவை சொன்னா
நூறு தடவை சுண்ணி மாறி
குഞ്ഞி மாதிரியா சொன்ன மாதிரிடா.
ஒரு தடவை சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி.
ஆ உண்ட உண்டடா இப்ப வேகமா சுத்துதான்.
ஆ
வேகமா போட.
அடி வாடி வாடி உந்த மந்த மந்த வாங்கி என்ன தேவடியா வந்துக்கலாம். என்ன நடக்க முடியும்?
ஆ ஏய் தாண்டிடா அடிவா.
கூடிதான் கூத்தான் கூத்தான். தாத்தி கூட தாத்தி கூட
நம்ம ஒரிஜினல் ஜாதி
அதான் தாத்தி.
ஆ ஆ
குத்தம் கொண்டுன்னு சொல்லக்கூடாது.
அடி வண்டியை உத்தரவு வேணும்.
ஏய் கிருஷ்ணா, சத்தம் போடாத. ஏய் கிருஷ்ணா, ஏய் சும்மாரு.
ஏ கையில இந்த ஜாதியாங்க.
ஒரு கிலோமீட்டர் வந்து
சும்மா சத்தம் போட்டு சத்தம் போடாத. சத்தம் போடுற எப்படி போ.
ஏய் ஏண்டா சாட்டி பிடிக்கே தெம்பில நீங்களா எதுக்கு சாட்டி எடுக்கிற?
எந்த கம்மியாட்டி இந்த ஜாதி செஞ்சாலும் தெரியல.
வாவ், சாட்டி செஞ்சோம் கம்மியா.
ஜாதி பிடிக்கிற மாதிரி செய்யணும்.
ஆ
எப்படி? ஏ நில்லு பாப்போம். நீ நில்லு. ஏய் ஏ முக்கா
ஏய் முருகன்டா.
முக்கா இந்த சாட்டி பண்ணலாம்.
ஏன்
அவனை அடிச்சாக்கா ஓடுது, இவனை அடிச்சா அடிக்குது.
ஓடுது அடிக்குது.
ஏதோ இந்த சாட்டுக்கு எவனோ சுண்ணி வச்சுக்கிறானா.
ஹேய் தூணி வச்சுக்கிறான் அடிவா.
சாட்டிட்டு கூட நம்ம கையே இருக்குது.
ஆ இருக்கட்டும்.
அரைக்கல்லி செங்கல்லி இதாலே போட்டு சாத்திர வேண்டித்தான். அடி வாடி வாடி வந்து மத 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 வாடி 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 வாடி
பாம்புடா டேய், திரும்ப போடாதடா.
மாமேர் உட்காந்துங்கிறாங்க. யாராவது ஒரு ஆள் அடிக்க வரான்னு சொன்னாங்களோ நீ அப்பப்போ வச்சு அவளுக்கு உனக்கு எத்தி நான் தொடக்கும்.
இல்ல
ஏய், அவன் இந்த ஊர் தலைவர் கூச்ச விட்டு புள்ளவன்.
போடா போடா அப்படியே போடா.
என்னை அடிக்காது என் மன்னவா, எந்தனை சும்மா நீ அடிக்காதீர் மன்னவா. என்னை அடிக்காதீர் அடிக்காதீர், இது அடிப்பட்ட தேகமில்லை. என்னை அடிக்காதீர் அடிக்காதீர், இது அடிப்பட்ட தேகமில்லை. நான் என்ன குற்றம் செய்ததென்று இந்த கதி வந்து நான் பிறந்ததிலே இருந்து என் தாயா தந்தையார் கூட என்னை ஓர் அடி அடித்தது கிடையாது. உன்னையே தெய்வம் என்று நினைத்து வாழக்கூடிய என்னை இப்பேற்பட்ட அடி அடிக்கிறீர்களே, இது நியாயமா சுவாமி?
ஐயா
ஏய்
வாய் என்ன புதுச்சு? தலை
<laughs>
தள்ளாதான் தள்ளாதான்
போடா.
தள்ளாதான் தள்ளாதான் தான் போலாம் ஆட்டிட்டே தான் இருக்கிறோம். ஏன் முங்கா
ஏய் முருகன்டா, அடிவா
முங்கா
முருகன்டா. டேய் குட்டவாளி தேவடியா பையா.
ஆனா கூட்டமொழி
அம்மாவன
என் வெளில மாட்டேன், உன் வெளில மாட்டான்.
ஏன்
என்ன மாதிரி வேலையை பூரா நீட்டி காட்டி மாட்டி மாட்டி
டே பாரு.
குச்ச முச்ச பொண்டாட்ட ஓட்டம் போவனே. போடா போடா போடா.
யார் நானா?
இவனை நான் அடிச்சிருப்பேன்.
ஆ
ஏய் ஒன்னு அடிச்சனா ஒண்ணு
ஆண்டவா ஆண்டவா,
ஏய் ஏய் அடிக்காதடா.
ஒன்னு அடிச்சனா நீ? இவனை நான் அடிச்சிருப்பனா?
ஏய் பொண்பாவம் பொல்லாதடா, அடிக்கூடாதுடா.
ஒரே அப்பனுக்கு பிறந்தவன் இந்த பஞ்சாயத்துக்கு வர மாட்டான். நீ எப்படி ஒன்னு நான் அடிச்சிருப்பனா? இல்லையே காலாவது எட்டு இப்படி. ஏய் எத்தனை குடும்பத்தை நீ கெடுப்ப?
நானா
எத்தனை குடும்பத்தை நீ கெடுப்ப? என்ன மாதிரி பொண்டாட்டி வச்சு வாழ்க்கை செஞ்சு ஒருத்தன் கொண்டாடும் போய் வர இந்த வயசான வாழ்க்கையில
என்னது வயசோட பாளையத்துல
இவன் தமிழ் பண்ணிட்டு போவான். என்ன மாதிரி பொண்டாட்டி கொடுமை செய்யாத வச்சுக்கிட்டு வேண்டாம்.
கா காலையில அப்படிக்கா போய் எடுத்து தரேன்றாங்க உனக்கு.
என்னை மாலையும் தரித்திட்ட உங்கள் மகிழ்ச்சியும் இதுதானா? நான் மயங்கெல்லாம் தருவில் நின்று மன்னர் மன்னரே, நான் மயங்கெல்லாம் தெருவில் நின்று.
அரே குஷ்டம் கொழிப்பையா, ஏன்டா இந்த உத உதைக்கிற பொம்பளையா? ஏண்டா
ஒரே பொண்டாட்டி கையில ஜோறு வாங்கி தின்றவன் இந்த பஞ்சாயத்து வர மாட்டான். நீ எப்படி?
என்னை தாலியும் கட்டின உங்கள் கோலமும் இதுதானா? நான் தயங்கலாம் தெருவில் நின்று மன்னர் மன்னரே, என் மன்னர் மன்னரே.
நாங்க தீர்த்துக்கிறோம்.
நான் டீ வாங்கி அந்த எவனும் குடிக்கல பழகு. அவன் டீ கடைக்காரனும் இந்த ஆளை கூட்டு வரான் டீ போட்டு தரேன்.
கட்டிய கணவனோடு ஒத்து வாழலாம் என்று அல்லவா மனக்கோட்டை கட்டியிருந்தேன். இந்த கதிக்கு ஆளாவதற்கா என்னை இறைவன் படைத்திருக்கின்றான்.
அப்படிங்க என்ன நான் கூட வந்தேன்.
நான் உனக்கு என்ன ஐயா பாவத்தை செய்தேன்? உன்னையே சதம் என்று நாயாக உன் காலை சுற்றி வந்து கொண்டிருக்கிறேனே, இது குற்றமா?
கடை கண்ணாடிலாம் வெளியே தூக்கி
ஏனி இங்க நீ அழிவத்தை பார்த்தா இங்க எனக்கு என்ன நினைப்பாங்க?
ஆ என்ன நினைக்கிறாங்க?
இவன் என்னவோ கொஞ்சம் இங்க குடும்பம் காணாட்டங்குது.
குஷ்டரோகி குடும்பக்காரன் நடந்தது.
விளக்கமா சொல்ல இவனை எப்படி புழுங்கு இவன் குடும்பம் காணாட்டுங்குது. பொண்ணாணி அத்தி சித்திரவதை பண்ணாம இருக்குது.
ஆஹா, ஆமா
அதான் இந்த பொண்ணு அழிஞ்சுக்குது. அப்படி எல்லாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
நான் அந்த மாதிரி ஆளா
ம் உன்ன மாதிரி ஒரு பையன் இருக்க முடியுமா?
உக்காந்து கூட உக்கால போய் கேட்டு பார்த்தானா அந்த மாதிரி கேட்டானா?
எங்க அக்கால.